தேர்தல் ஆணையாளர் பதவியை விட்டு விலகி இருக்கிறார். அடுத்த தேர்தல் ஆணையாளரை அறிவிக்க வேண்டும். ஒரு தேர்தல் நெருக்கத்தில் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாம் இந்தியாவில் தேர்தல் ஆணையாளர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார் என்றால் அவருக்கு எந்த வகையான நெருக்கடியை, நிர்பந்தத்தை மோடி அரசு கொடுத்தது என்பதை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். என்னை கேட்டால் தேர்தல் தேதியை தள்ளிப்போக வாய்ப்பு இருக்கிறது. தேர்தலை நடத்துவதற்கே மோடிக்கு மனமில்லை. நாடு முழுக்க இன்றைக்கு மோடிக்கு எதிரான ஒரு அலை வீசுகிறது. மோடி இறங்கி வராதவர், இரக்கம் காட்டாதவர். இன்றைக்கு சமையல் எரிவாயு உருளைக்கு நூறு ரூபாய் குறைத்திருக்கிறார் என்றால் தோற்கப் போகிறார் என்பதற்கு இது அடையாளம். indian துணைக்கண்டத்தின் வரலாற்றில் டாக்டர் மன்மோகன் சிங் பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்த காலத்தில் நூற்றி ஏழு முறை பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார். இந்த பத்தாண்டு காலத்தில் ஒரு முறை கூட பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை. ஆகவே ஜனநாயகம் இன்றைக்கு மெல்ல மெல்ல தன்னுடைய உயிர்ப்பையும் இருப்பையும் இழந்து கொண்டு வருகிற காரணத்தால் மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். ஒரு வரலாறு காணாத வீழ்ச்சியை மோடி சந்திக்கப் போகிறார். அன்றைக்கு ஹிட்லரின் வீழ்ச்சியை ஜோசப் ஸ்டாலின் தீர்மானித்தார். இன்றைக்கும் ஒரு ஹிட்லராக இருந்து கொண்டு இந்தியாவை ஆட்டி படைக்கின்ற மோடியின் வீழ்ச்சியை தமிழ்நாட்டின் முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் தீர்மானிப்பார். அது குறித்து பேசத்தான் இன்றைக்கு பழவந்தாங்கல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுவதற்கு சென்னை வந்தேன்.
நாற்பது தொகுதியிலுமே பிரதமருக்கு எதிராக நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ண வாய்ப்பு இருக்கா சார் தமிழகத்தில்?
எல்லா இடமும் பேசுவேன், எல்லா இடமும் பேசுவேன்.
சார், கோயம்புத்தூரில் நாங்கள் வெற்றி பெறுவோம்ட்டு அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். கோயம்புத்தூரில் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நாடாளுமன்ற தேர்தல். அதை பற்றி.
நாடாளுமன்ற தேர்தலையா வெற்றி பெறுவதற்கு இவர்கள் கோயம்புத்தூருக்கு என்ன செய்தார்கள்?
சிறு குறு தொழில்களினுடைய கொள்ளிடமாக திகழ்வது கோயம்புத்தூர். நிர்மலா சீதாராமன் இந்தியாவினுடைய நிதியமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு சிறு தொழில் குறு தொழில் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் இன்றைக்கு வேலை இழந்திருக்கிறார்கள். ஆகவே எங்கே வெற்றி பெற்றாலும் கோயம்புத்தூர் வெற்றி பெற முடியாது. அண்ணாமலை அறியாமலை, விவரம் தெரியாமல் பேசுகிறார்.
இந்தியாவில் நானூறு இடத்துக்கு மேலே வெற்றி பெறுவோம் அப்படின்னு பாஜகவினர் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க. ஹிட்லர் தன்னுடைய வீழ்ச்சியை கடைசி வரைக்கும் ஒப்புக்கொள்ளவில்லை. இவர்களும் இப்படித்தான் உளறிக் கொண்டுவார்கள்.
கருத்து கணிப்பில் முந்நூறு மேலே சீட் வரும்னு சொல்லிட்டு எல்லா டிவியும்
எந்த எது யார் கருத்து கணிச்சா? யாருங்க கருத்து கணிச்சா?
வட வட மா வட மாவட்டத்தில் இருக்கிற.
காஷ்மீரில் நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் இருபத்தைந்து இடத்துல இருபத்தி மூணு இடத்துல காங்கிரஸ் வென்றிருக்கு. இந்தியாவினுடைய புகழ்பெற்ற கொடைவாசஸ்தலம் சிம்லாவில் மாநகராட்சி தேர்தலில் BJP வீழ்த்தப்பட்டு காங்கிரஸ் வென்றிருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தெலுங்கானாவில் இன்றைக்கு காங்கிரஸ் வென்றிருக்கிறது. வட இந்தியாவில் நடைபெற்ற நாலு மாநிலங்களுக்கான தேர்தலில் பத்து லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் வாக்கு வித்தியாசம் BJP யை விட காங்கிரஸிற்கு அதிகம் கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த மாய்மாலமெல்லாம் இனிமேல் எடுபடாது. இந்த விளம்பர வெறியும் எல்லாவற்றையும் தனதாக்கிக் கொள்ளக்கூடிய இந்த மிலேச்சத்தனத்துக்கு மக்கள் முடிவு கட்டுவார்கள்.
ஓகே, நன்றி. Thanks sir.